இந்த ரோடு போட்டால்
அவன் போட்ட ரோடு தான் பட்டாசாக இருக்குது, இவன் போட்ட ரோடு தான் புடுங்கிட்டு போகுது.
அவங்க இப்போ போட்ட ரோடெல்லாம் நீங்கள் குனிஞ்சு குனிஞ்சு விழுந்து போகுது. இங்கே பாருங்க, இது வந்து மெம்மையார் சர்வே அந்த Sabarimala ஆதிவாசிகள் காட்டுக்குள்ளேயே வச்சு போய் யாரோ காலை வச்சு கும்பிடுவாங்க. அப்புறம் அதை காணிக்க போடுவாங்க. சூப்பராக சொல்கிறார் அவர், நிறைய எழுதுறாரு. என்ன பேசுகிறாரு தெரியுமா? இந்துக்காரங்களும் கூட சொல்ல மாட்டாங்க, அவனுக்கு சரித்திரம் தெரியாது. இந்த சேகரிப்பு அது ஒரு எக்ஸிபிஷன் வச்சாங்க, இப்போ இல்லை, இது ரொம்ப பழசு.
ஓகே.
அப்போ எக்ஸிபிஷன் வச்சாங்களே, அது அப்போ வச்ச புக்கு நான் வச்சுட்டு அந்த புக்கில் வந்து சில தகவல்லாம் இருக்கும்.
ஆமாம்.
நம் அன்புக்குரியவர்களுக்கு கடிதம் எழுதும் பழக்கம் காற்றோடு கரையும் கற்பூரமாகி வருகிறது. ஸ்டாம்ப் கலெக்ஷன், முத்திரை கலெக்ஷன் எல்லாம் நாம் மறந்து போன ஹாபி. இன்ஸ்டாகிராம் போஸ்டிற்கு லைக் போட்டு ஓடும் நமக்கு post office செல்ல நேரம் ஏது? ஆனால் சுவாமி ஐயப்பனை நேரில் சென்று தரிசிக்க முடியாத பக்தர்கள் ஐயப்பன் சன்னிதானத்திற்கு கடிதம் எழுதி அனுப்பும் பழக்கம் இன்றளவும் தொடர்கிறது.
லட்சக்கணக்கான கடிதங்கள் வரும் போகும். அதில் எல்லாம் முத்திரை அடிக்கணும்னா அது ஒரு பெரிய கலை. அந்த முத்திரையை அடிக்கிறதுன்னு ஒரு கலை. அது இடது கையில் தள்ளுவாங்க, வலது கையில் அடிப்பாங்க. இப்போ அதுக்கு முத்திரை அடிக்கிறதுக்கு மிஷினே வந்திருக்குது. இப்போ ஸ்டாம்ப் கேன்சலுக்கு மிஷின் நிறைய கடிதம் வரும்போது இப்போ கடிதமெல்லாம் குறைஞ்சுன்னு சொன்னாலும் கடிதத்துக்கு முத்திரை அடிக்கிறதுக்கு அந்த வேலை குறையலை, அது நிறைய இருக்குது. கடிதம் குறையவே குறையாது. அந்த மாதிரி கடிதங்களெல்லாம் நீங்கள் அடித்து அனுப்பும்போது இந்த முத்திரை ஒவ்வொரு சிறப்பு முத்திரையை கொண்டு வந்தாங்க. அந்த சிறப்பு முத்திரையை ஒவ்வொரு விசேஷ காலங்களிலும் ஒவ்வொரு ஏரியாவுக்கும் அடித்து அனுப்புவாங்க. அந்த மாதிரி அடித்து அனுப்புகிற விதத்தில் இப்போ சப்போஸ் கோயம்புத்தூரில் எடுத்தோன்னா பேரூர் பட்டீஸ்வரர் கோவிலில் ஒரு சிறப்பு முத்திரை இருக்குது. அது இந்த பேரூர் பட்டீஸ்வரர் கோவிலில் ரொம்ப பிரதானப்பட்டது, அந்த முத்திரை அடிப்பாங்க. அது மாதிரி ஸ்ரீரங்கம் கோவிலுக்கும் முத்திரை அடிக்கிறாங்க. வரையாடு முத்திரை டாப் ஸ்லிப் இருக்குது, அங்கேயும் முத்திரை அடிக்கப்பாங்க. இந்த மாதிரி பல்வேறு அதாவது ஸ்தலங்களுக்கு ஏற்ப பல்வேறு சிறப்பான தகுதி பெற்ற அவங்களுக்கெல்லாம் முத்திரையை அடித்து கொடுக்குறாங்க. இது தபால் தலையில் தபால் முத்திரைக்கு எந்த விதமான கட்டணமும் வசூலிக்கிறது இல்லை. அது ஒரு தபால் தலை சேகரிப்பினுடைய ஒரு பகுதியாக இந்த முத்திரைகளையும் நீங்கள் சேமிக்கலாம்.
இதற்காகவே பிரத்யேகமாக சுவாமி ஐயப்பன் சன்னிதானம் பெயரில் post office ஒன்று இயங்குகிறது. 1963ம் ஆண்டு துவங்கப்பட்ட இந்த போஸ்ட் ஆபீஸிற்கு 1974 ஸ்பெஷல் உலோக அஞ்சல் முத்திரை வழங்கப்பட்டது. தற்போது Sabarimala மாளிகைபுரம் கோயில் அருகே இந்த post office செயல்படுகிறது.
Sabarimala நான் ஒரு ஐயப்ப பக்தன்.
வருஷத்தில் 2 மாதம் அங்கே Sabarimala யில் தபால் நிலையம் இயங்குது. அப்போது அங்கே 2 மாதத்துக்கு இந்த தபால் முத்திரை, சிறப்பு தபால் முத்திரை, ஐயப்பன் விக்கிரகத்துக்கு கூடிய ஒரு தபால் முத்திரையை அடித்து அனுப்புவாங்க. அது 16/11/1974 கேரளா தபால் தலை சேகரிப்போர் மையம் சார்பாக தபால் தலை ஐயப்பனுடைய தபால் விக்கிரகத்தை கொண்ட ஒரு சிறப்பு தபால் உடைய வெளியிட்டது. அதில் வந்து இந்த 18 படி முத்திரையை ஒரு இடம்பெற்றது. அதற்கு பிறகு 25/12/1980 இந்த முத்திரையை சற்று மாற்றி இந்த 18க்கு மடி மேலே ஐயப்பனுடைய விக்கிரகம் இருக்கிற மாதிரி ஒரு முத்திரையை அனுப்பிட்டாங்க. அது இன்றைக்கி விசேஷமாக இருக்குது. வர கடிதத்திலும் அனுப்புகிற கடிதத்திலும் எல்லா கடிதத்திலும் அதை அடித்து அனுப்புவார்கள். நாமும் கூட அந்த போஸ்ட் ஆஃபீஸுக்கு போனால் 2 மாதத்துக்கு அந்த தபால் நிலையம் இயங்கும். நவம்பர் 15லேருந்து ஜனவரி 20 வரைக்கும் இயங்குது. அங்கே போனால் அந்த முத்திரையை நீங்கள் அடித்து வாங்கிக்கலாம். அது எந்த கட்டணம் கிடையாது. அது ஒரு சேகரிப்புன்னு சொல்லுவோம். தபால் தலை சேகரிப்பு மாதிரி முத்திரைகளும் சேகரிக்கிறோம்.
ஆண்டுதோறும் நவம்பர் 14 முதல் ஜனவரி 20 வரை மட்டுமே இந்த post office திறந்திருக்கும். தற்போது மண்டல மற்றும் மகர விளக்கு சீசனையொட்டி கோயில் நடை திறந்துள்ளதால் post office களை கட்டி உள்ளது. இந்த போஸ்ட் ஆபீஸின் உலோக முத்திரை 18 படியுடன் ஐயப்பன் அருள் பாலிக்கும் சிறப்பு வடிவம் பொறிக்கப்பட்டதாகும். இந்த போஸ்ட் ஆபீஸில் 4 பேர் பணியில் உள்ளனர். 2 மாதங்கள் அங்கேயே தங்கியிருந்து திருவிழா முடிந்ததும் வீடு திரும்புவர். சன்னிதான போஸ்ட் ஆபீஸிற்கு தினமும் மணி ஆர்டர்கள், இன்லாந்து லெட்டர், தபால் அட்டை என 200க்கும் மேற்பட்ட கடிதங்கள் வருகிறது. பக்தர்கள் தங்களது குழந்தைகள் பெயர் சூட்டு விழா, புதுமனை புகுவிழா, திருமணம் உள்ளிட்டவைகளுக்கு ஐயப்பனுக்கு அழைப்பிதழ் அனுப்பி வைப்பதை வழக்கமாக கொண்டுள்ளனர். சில பக்தர்கள் தங்களது வருத்தத்தை தெரிவித்து ஐயப்ப சாமிக்கு உரிமையுடன் கடிதம் எழுதி அனுப்புவர். இந்த கடிதங்கள் ஐயப்பனின் பாதங்களில் சமர்ப்பிக்கப்படும். 2 மாதங்களுக்கு பிறகு post office மூடப்படும் போது உலோக அஞ்சல் முத்திரை பந்தனம்திட்டா post office லாக்கரில் வைக்கப்படும்.
அந்த 18 படியில் ஐயப்பனுடைய விக்கிரகம் கொண்ட முத்திரை இப்போது தான் இப்போ 25/12/1980 அறிமுகம் வந்தது. ஆனால் இந்த முத்திரையை அறிமுகப்படுத்திட்டு இன்றைக்கி 50 வருஷம் ஆச்சு. இந்த 50 வருஷம் 16/11/1974 அறிமுகப்படுத்தி இன்றைக்கி 50 வருஷம் ஆச்சு. 16/11லேருந்து ஆரம்பித்து இன்றைக்கி 50 வருஷம் நிறைவாச்சு. போன மாதத்தோட 50 வருஷம் நிறைவாச்சு. இது இன்றைக்கும் பயன்படுத்தி வருதுன்னா அந்த முத்திரையினுடைய மதிப்பு எப்படின்னு நீங்கள் ஊகித்து கொள்ளலாம். அந்த மாதிரி நீங்கள் ஊகிக்கிற அளவுக்கு அந்த முத்திரைக்கு ஒரு மதிப்பு இருக்குது. ஐயப்பனுக்கு இருக்கிற மதிப்பு எப்போவுமே இருக்குது. ஆனால் அந்த முத்திரைக்கு அதை விட மதிப்பு இருக்குங்கன்னு இந்த நேரத்தில் கூட்டிகிட்டு நம்முடைய உரையும். சுவாமி சரணம், சுவாமி சரணம், சுவாமி சரணம்.
ஜனவரி 20ஆம் தேதிக்கு பின்னர் பட்டுவாடா செய்யப்படும் கடிதங்கள் பந்தனம்திட்டா போஸ்ட் ஆபீஸிற்கு அனுப்பி வைக்கப்படும். அங்கிருந்து கடிதங்கள் சன்னிதான அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்படும். பின்னர் அந்த கடிதங்கள் ஐயப்பன் பாதங்களில் சமர்ப்பிக்கப்படும். ஐயனுக்கு அன்பு மடல் அனுப்ப வேண்டிய முகவரி: ஸ்ரீ ஐயப்ப சுவாமி, சுவாமி ஐயப்பன் சன்னிதானம், Sabarimala 689713.